ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.3ல் பல வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம்.
चलो इनो कति आइलो और।
கொஷின் பாருங்கள் என்ன கொடுத்துக்கிறாங்க. ஒரு சதுர வடிவ நெல் வயலின் நடைபாதையின் அகலம் 5 மீட்டர் மற்றும் வயலின் ஒரு பக்கத்தின் நீளம் 40 மீட்டர் எனில் அந்த நடைபாதையின் மொத்த பரப்பளவு காண்க. பொருத்தமான முற்றொருமையை பயன்படுது. அப்போ பாருங்கள், சதுர வடிவம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சதுர வடிவது ஒரு பக்கம் நீளம் வந்து 40 மீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம இது ஃபஸ்ட்டு வயலின் பரப்பளவு கண்டுபிடிச்சோம், அதுக்கப்புறம் அகலம் அதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கலாம். புரிஞ்சுதுங்களா? அப்போது சதுரத்தின் பரப்பளவு பார்த்திங்கன்னா பக்கம் பெருக்கல் பக்கம்னா பக்கம் ஸ்கொயர் சதுர அலகுகள் வரும். அப்போது சதுரத்தின் பரப்பளவு is equal to பக்கம் பெருக்கல் பக்கம்னா அது பக்கம் ஸ்கொயருன்னு நம்ம எழுதலாம். பக்கம் ஸ்கொயர் சதுர அலகுகள்னு வரும். இதுதான் பாருங்கள், இது ஒரு வயல் சதுர வடிவில் இருக்குது. ஒரு பக்கம் 40 மீட்டர்னு சொல்லியிருக்காங்க. அது நடைபாதை வந்து 5 மீட்டர் அகலமுள்ளன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி படம் வரும். அப்போது இது பாருங்கள், வயலின் ஒரு பக்க அளவு பார்த்திங்கன்னா 40 மீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அதனால 40 மீட்டர். அப்போது வயலின் பரப்பளவு is equal டுனா 40 square. அப்போது இது சதுரனா மீட்டர் ஸ்கொயருன்னு வரும். நடைபாதையின் அகலம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? நடைபாதையின் அகலம் is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 5 மீட்டர். அப்போ பாருங்க, தேர்ஃபோர் நடை பாதையின் வயலின் ஒரு பக்க அளவு is equal to பாருங்க, ஒரு பக்கம் வந்து இது 40 மீட்டர் சொல்லியிருக்காங்களா? அப்போ 40 மீட்டர்னால் இந்த சைடும் நடக்கிறாங்க, இந்த சைடும் நடக்கிறாங்களா? இது 5 மீட்டர், இதுவும் 5 மீட்டர். அப்போ ரெண்டு 5 மீட்டர் வருதுங்களா? அப்போது 2 பெருக்கல் 5 மீட்டர். இது 40 மீட்டர், இது 2 5 எவ்வளோ? 10 மீட்டர். அப்போ 40 கூட்டல் 10 மீட்டர்னா 50 மீட்டர். அப்போது மொத்தமாக இப்போ நம்ம பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா நடை பாதையின் வயலின் பரப்பளவு நடைபாதையோட பரப்பளவு தானே கண்டுபிடிக்கணும். அப்போ 50 மீட்டரில் 40 மீட்டர் நீங்கள் கழிச்சிடுங்க. அப்போ என்ன வரும்? 50 ஸ்கொயர் கழித்தல் 40 ஸ்கொயர். அப்போது இது பாருங்கள், ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர் வடிவில் இருக்குது. அப்போது ஏ பார்த்தீங்கன்னா 50 மற்றும் பி வந்து 40 என்பதை ஏ ஸ்கொயர் கழித்தல் B square is equal to A கூட்டல் பி, ஏ கழித்தல் பி என்ற முற்றொருமையில் பிரதியிட. முற்றொருமையில் பிரதியிட. ஏ ஸ்கொயர்னா 50 ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர்னா 40 ஸ்கொயர் is equal to 50 கூட்டல் 40, இது வந்து 50 கழித்தல் 40. அப்போது இது கூட்டினீங்கன்னா பாருங்கள், 90 பெருக்கல் 50ல் 40 போச்சுன்னா எவ்வளோ? 10. அப்போது 90 பெருக்கல் 10னா 900. அப்போ 900னா இது அலகுகள் பார்த்திங்கன்னா மீட்டர் ஸ்கொயரில் வரும். அப்போது தேர்ஃபோர் நடை பாதையின் பரப்பளவு is equal to 900 metre square. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். ஒரு சதுர வடிவம்னு சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் நீளம் வந்து 40 மீட்டருன்னு சொல்கிறாங்க. அப்போது அது வயலின் பரப்பளவு மொத்தமாக பார்த்தீங்கன்னா 40 ஸ்கொயரு. அதுவும் நடைபாதையின் அகலம் வந்து 5 மீட்டருன்னு சொல்கிறாங்க. அப்போ நடைபாதையின் ஒரு பக்க அளவு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம்னா இது மொத்தமாக எடுத்துக்கோங்க, இது ஒரு பக்கம். அப்போ இது 40 மீட்டர், இந்த சைடு 5 மீட்டர், இதுவும் 5 மீட்டர்னால் அப்போது 2 5ன்னு வரும். அப்போ 10 மீட்டர். அப்போது இது 50, 50ல் நீங்கள் 40 கழிச்சிட்டிங்கன்னா இது வயலின் பரப்பளவு தானே. அதனால 50ல் நீங்கள் 40 கழிச்சிங்கன்னா இது நடக்கிற பகுதி உங்களுக்கு எவ்வளோ பரப்பளவுன்னு கிடச்சிடும். அப்போ இது பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர் வடிவில் இருக்கிறதுனால அந்த ஃபார்முலா நம்ம அப்ளை பண்ணி கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.